ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இதை கேட்கும் பொழுது உன்னை மீறி நீயே கண்ணீர் சிந்த போகின்றாய். எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கின்ற நீ மன தைரியத்தை வளர்த்து கொண்டு அப்பா பதிவை கேட்கலாம் என்று வருவாய். ஆனால் இங்கே நான் சொல்லும் அனைத்தும் உன் வாழ்வில் நடந்ததை நினைத்து மீண்டும் கண்ணீர் சிந்த அழுகப் போகின்றாய். அழுகாமல் கேள் என் தங்கமே. தனிமையை நினைத்து தவித்து கொண்டிருக்கின்றாயா? எனக்கென்று உதவி புரிய இங்கு யாருமே இல்லை என்று யோசனை செய்து வாழ்க்கையை வெறுத்தது போல் இருக்கின்றாயா? கவலைப்படாதே தங்கமே. உண்மையாகவும் உள்ள பூர்வமாகவும் உன் லட்சியத்தை அடைய செயல்படும் பொழுது நீ எதிர்பார்ப்பது கிடைக்கவில்லை என்றால் துவண்டு விடாதே. நீ எதிர்பார்த்து நம்பிக்கையோடு போராடு. ஆசை, துன்பம், கஷ்டம், துயரம் இதற்கு முடிவே இல்லை. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ விரும்பும் ஓரிடத்தை, லட்சியத்தை அடைய முடியும். அனைத்தையும் சகித்து கொண்டு நடந்து வா தங்கமே. கவலை எதற்காக? உனக்கு இத்தனை பயம் எதற்காக? அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன் அல்லவா? என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து உன்னுடைய லட்சிய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. வாழ்க்கையில் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் என்னால் முன்னுக்கு வரவே முடியவில்லை. கடன் வாங்கக்கூடாது என்று நினைத்தால் செலவுக்கு மேல் செலவு வந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பக்கம் மருத்துவ செலவு சென்று கொண்டிருக்கின்றது. என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தவிப்புகள் அனைத்திற்கும் ஒரு ஆறுதல் தாருங்கள் அப்பா என்று வேண்டி நிற்கின்றாய். தங்கமே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியில் இருந்து யாரும் தப்புவதில்லை. இதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் எல்லாம் ஆறுதல் சொல்வாய். ஆனால் உனக்கு கஷ்டம் என்றால், பிரச்சனைகள் என்றால் பின்னால் சென்று விடுகின்றாய். நீ பிரச்சனைகள் எனும் கடலில் மூழ்கி இருக்கின்றாய். உன்னை துக்கமும் வேதனையும் கண்ணீருமாய் படுகுழியில் அமிழ்ந்து போல் இருக்கலாம். வருத்தப்படாதே. பொறுமையை மட்டும் கடைப்பிடி. கவலையை விட்டுவிடு. அமைதியாக இரு. உனது கர்ம நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டன. விரைவில் அனைத்து இன்னல்களும் உனக்கு முடிய போகின்றன. மனதை அமைதியாக படுத்து. விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறப்போகின்றாய். உனது வேண்டுதல்கள் எனது செவிகளில் கேட்டுக்கொண்டு இருக்கின்றன. அது நிறைவேறியே தீரும். உன்னை ஒதுக்கியவர்கள் கூட உன்னை தேடி வரக்கூடிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தப் போகின்றேன். அதுவரை பொறுமை, நம்பிக்கையோடு கோபம் தவிர்த்து அமைதியாக உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும்படி உன் அப்பா நான் கேட்டுக்கொள்கின்றேன். மனதில் எந்த குழப்பமும் சஞ்சலமும் வேண்டாம்.
நாளை காலை 11 மணிக்குள் நிச்சயம் ஒரு நல்ல செய்தியை உன்னுடைய செவிகளில் கேட்பாய். உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்காகத்தான் நான் சொல்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.